செந்தில் பாலாஜியினுடைய பெயில் கொடுக்கும்போது அவங்க ரெண்டு அப்சர்வேஷன் கொடுக்குறாங்க, எதுக்காக பெயில் கொடுத்தோம் அப்படிங்கிறது. அதாவது அதிகமான நாட்கள் வந்து நீங்க ஜெயிலில் இருந்துட்டாரு, 471 நாட்கள் இருக்காரு, உடம்பு சரியில்லை. அதே சமயம் ரெண்டாவது காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஏற்கனவே இருக்கக்கூடிய அந்த ப்ரிடிகேட் அஃபென்ஸ் வந்து இன்னும் நீங்க வந்து ட்ரையலே முடிக்கல. அந்த ட்ரையலை முடிச்சதுக்கு அப்புறம் தான் நீங்க பிஎம்எல்ஏனுடைய ட்ரையல் எடுக்க முடியும்.
ம் ம்
நீங்க ரெண்டையும் பேரலா பண்ண முடியாது, சீரியஸாக தான் பண்ணி ஆகணும்.
ம்
அப்ப தேவையில்லாம நீங்க ஏன் இங்க வச்சிருக்கிறீங்க?
ம்
அதனால வந்து அவங்க வந்து ஜாமீன் கொடுக்குறாங்க. இதுக்கு பேர் என்ன?
ம் ம்
ஜாமீன். ஆனா இவங்க பண்ற அல்லோகலகத்தை பார்க்கும்போது இந்த கேஸையே அவர் உடைச்சு ஒண்ணும் இல்லாம வந்து விடுதலை ஆயிட்டு வந்த மாதிரி அவ்வளோ ஒரு செலிப்ரேஷன்.
ம்
இந்த இடத்துல எங்க வந்து விமர்சனம் வருது? அவரை ஜாமீன்ல கொடுக்கறது எனக்கும் முழு உடன்பாடு உண்டு.
ம்
நான் ஜாமீன் கொடுக்க வேண்டாம்லாம் சொல்ல, அவர் ஜாமீனுக்கு ஏற்புடையதுதான். ஆனா எங்க விமர்சனம் வருதுன்னா, இன்னைக்கு சாதாரண செந்தில் பாலாஜியா இருந்தவரை தியாகி செந்தில் பாலாஜி ஆக்கிட்டாங்க இன்னைக்கு டிஎம்கேல.
சரி. ஆ ஆ ம்
அப்ப இதே இந்த ஒரே ஒரு கருத்தை மட்டும் சொல்லிடுறேன். இதே ஸ்டாலின் அவர்கள் கரூர் மாவட்டத்துல, அண்ணன் முரளி அங்கதான் இருக்காரு, கரூர் மாவட்டத்துல குளித்தலையினுடைய சட்டமன்ற தேர்தல் பிரச்சாரத்துல இதே ஸ்டாலின் அவர்கள் வந்து அன்னைக்கு சொல்றாரு, இந்த செந்தில் பாலாஜி யாரு, இவர் வந்து ஆள்கடத்தல்ல ஈடுபடுறவரு, லஞ்ச லாவண்யத்துல ஈடுபடுறவரு, ஊழல்ல ஈடுபடுறவரு, சட்டசபையில இந்த டிரான்ஸ்போர்ட்டுக்கு வாங்கின டிக்கெட் வெண்டிங் மிஷின்ல ஊழல் நடந்திருக்குங்கிறத ஆதாரப்பூர்வமா சட்டசபையில எடுத்து வச்சு பேசினது நான் தான்.
விமர்சனம் பண்ணி பேசுனார். ஆ ம்
அதோட ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் வந்து ஜெயிலுக்கு போயிருக்கும் போது அடுத்த முதல்வராக வர்றதுக்காக கேடு இவர் கெட்ட கேட்டுக்கு இவருடைய பேர் அந்த லிஸ்ட்ல இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட வசனங்களை ஒரு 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 யாருமே அவர் ஒரு ஒரு இன்னொரு கட்சி மேல வைக்க முடியாத அந்த அளவுக்கு வந்து ஒரு கொடூரமான விமர்சனங்களை வச்ச இதே ஸ்டாலின் அவர்கள் இவருடைய ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் இன்னைக்கு அவருக்கே ஒரு தியாகி பட்டம் கொடுக்குறாருங்க போது உண்மையாலுமே தியாகிகளுக்கெல்லாம் என்ன மரியாதை இருக்கு?
ம்
இவர் திமுகவினுடைய மொழி எதிர்ப்பு போராட்டத்துல, இந்திய எதிர்ப்பு போராட்டத்துல சண்டை போட்டுட்டு உள்ளார போனாரா? மக்கள் நலனுக்காக போராடி உள்ளார போனாரா? பெண்ணியத்துக்காக போராடி உள்ளார போனாரா? உழவர்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்துறதுக்காக உள்ளார போனாரா?
ம்
எதுக்காக இவர் உள்ளார போயிருக்காரு?
சரி.
இவர் உள்ளார போனது வேலை போட்டு தரேன்னு காசை வாங்கிக்கிட்டு சரியான முறையில வந்து வேலை போட்டு கொடுக்காம மார்க்கை மாத்தி ஆளை உள்ள போட்டதாகவும் அந்த மாதிரி காசு கொடுத்தவங்களை பூராமே இவங்க போய் கம்ப்ளைண்ட் பண்ணனால இதை கூட ஹைகோர்ட்ல வந்து இல்ல இல்ல அவங்க வந்து கொடுத்ததை வந்து திருப்பி கொடுத்துட்டாங்க, இதெல்லாம் கேஸ் இல்லைன்னு இங்க வந்து டிஸ்மிஸ் பண்றாங்க.
ம்
இதை கவனிச்ச சுப்ரீம் கோர்ட்டு அவங்க வந்து இது என்ன இவங்க திருப்பி கொடுத்துட்டாங்கன்னா அப்ப அதே வந்து முகாந்திரம் ஆயிருது, இவங்க வந்து லஞ்சம் வாங்கினதுக்குன்னு சொல்லிட்டு சுப்ரீம் கோர்ட்டினுடைய தலையீட்டுல திருப்பி இது வந்து புத்துயிர் பெறுது.
ம் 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 சரி.
அப்ப இந்த அளவுக்கு இருக்கக்கூடிய செந்தில் பாலாஜி அவர்களை வந்த உடனே சுட சுட ஜோட சாப்பிடுற மாதிரி அவரை மந்திரி சபைக்குள்ளார கொண்டு வர வேண்டிய நிர்பந்தம் என்ன, கட்டாயம் என்ன? அதுல கூட இவர் என்ன சொல்றாரு, நான் மிசால போய் இருந்ததை விட இன்னைக்கு வந்து இவர் வந்து ரொம்ப நாள் அதிகமா இருந்து கஷ்டப்பட்டு வராரு.
செந்தில் பாலாஜிக்கான முக்கியத்துவத்தை திமுக ரொம்ப அதிகமாக கொடுத்துருக்காங்க.
அப்போ ஸ்டாலின் அவர்களும் தன்னுடைய பெருமையை குறைச்சுக்கிட்டு செந்தில் பாலாஜியை தூக்கி பிடிக்க வேண்டிய கட்டாயம் என்ன, நிர்பந்தம் என்னங்கிற கேள்வி யாரா இருந்தாலும் வரும்ல.
ஆ ஆ.